உள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புதுமைகள் பல புரிந்த புனித isidore வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். isidore Spain நாட்டிலே மட்ரிட் நகருக்கண்மையிலுள்ள ஓர் ஊரில் 1070ஆம் ஆண்டளவில் பிறந்தார். இவரது பெற்றோர் ஏழை குடியானவர்கள், மிகுந்த பக்தி விசுவாசமுடையவர்கள். இசிதோரின் இளமை பருவத்திலேயே இறைவனை அன்பு செய்யவும் பாவத்தை வெறுக்கவும் அவருக்கு கற்றுக் கொடுத்தனர். கல்வி பெற அவருக்கு வாய்ப்பு இருக்கவில்லை. தூய ஆவியின் அருளினாலேயே அவர் இறைஞானத்தை பெற்றுக்கொண்டார். அவரது பெற்றோர் இளம் வயதினிலேயே அவரை ஜோன் டி வேர்காஸ் என்னும் பணக்கார பண்ணையாரிடம் கூலி வேலைக்குச் சேர்த்துவிட்டனர். வாழ்நாள் முழுவதும் அவர் கூலி வேலையிலேயே நிலைத்திருந்தார். ஜோன் டி வேர்காஸ் பண்ணையில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது isidore மரியாதொரிபியா என்னும் கிறிஸ்தவ பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களின் வாழ்வை இறைவன் ஆசீர்வதித்து இலான் என்னும் மகனை அளித்தார். அவர்கள் தம்மைப் போலவே தமது மகனை பக்தியில் சிறந்து விளங்குமாறு வளர்த்து வந்தனர். அவருடைய வாழ்விலும் துன்பம் நேர்ந்தது. ஒரு நாள் இலான் ஆழமான ஒரு கிணற்றினுள் விழுந்து விட்டான். அவனை மீட்க முடியாத பெற்றோர் இறைவனை நோக்கி மன்றாடினார்கள். என்ன ஒரு அதிசயம்! புதுமையாக கிணற்றின் நீர் நிலமட்டத்துக்கு உயர்ந்து சிறுவனை எவ்வித ஊறுமின்றி உயிருடன் மேலே கொண்டு வந்தது. தமது மகன் பொருட்டு இறைவன் காட்டிய தயவுக்கு நன்றியாக தம்பதியர் இருவரும் தமது மணவாழ்வில் விரதத்துவம் மேற்கொள்வது என இறைவனுக்கு வாக்குத்தத்தம் செய்து தனித்தனியே வாழ்ந்து வரலாயினர். சில காலத்துக்கு பின் இலான் வாலிப வயதில் இறந்துவிட்டான். isidore தமது எஜமானனின் பண்ணையில் வேலை செய்து வந்தார். காலையில் வேலைக்குச் செல்லுமுன் அவர் மட்ரிட் நகரிலுள்ள ஓர் ஆலயத்தில் திருப்பலி காண்பது வழக்கம். இதனால் அவர் அடிக்கடி வேலைக்கு தாமதமாக வர நேர்ந்தது. இதனால் அவரது சக தொழிலாளர் எஜமானிடம் இது பற்றி முறையிட்டனர். இது பற்றி விசாரிக்கப்பட்ட போது isidore அதை மறுக்கவில்லை. அவர் எஜமானுடன், ஐயா, ஏனைய தொழிலாளரை விட நான் வேலைக்கு தாமதமாக வருவது உண்மையாயிருக்கலாம். ஆனால் நான் ஜெபத்தின் செலவிடும் நேரத்தினை ஈடு செய்வதற்காக அதிக வேலை செய்து கடுமையாக உழைக்கிறேன். எனது வேலையை மற்றவர்களுடைய வேலையோடு ஒப்பிட்டு பாருங்கள். நான் உங்களை ஏமாற்றியதாக கருதினால் எனது சொந்த பணத்திலிருந்து அதற்கு ஈடு செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன் என்று கூறினார். எஜமான் ஒன்றும் பேசவில்லை. ஆனால் அவர் சந்தேகம் தீர்த்தபாடில்லை. உண்மையை அறிய வேண்டுமென்று ஜோன் டி வேர்காஸ் ஒரு நாள் ஓர் மலைக்குகையில் ஒளிந்திருந்தார். அவர் வெகுநேரம் காத்திருந்த பின்னரே isidore வந்தார். அப்பொழுது ஜோன் டி வேர்காஸ் இசிதோரை கண்டிக்க ஓடிப்போகையில் ஆச்சரியமான காட்சியை கண்டார். வயலின் மத்தியில் வெள்ளை நிறமுள்ள இரண்டு ஜோடி மாடுகள் இரண்டு கலப்பைகளை இழுக்கிறதாகவும் அவைகளை வழிநடத்த சூரியனையொத்த பிரகாசமான ஆடைகளை அணிந்தவர்களாக இரண்டு வாலிபர்கள் நிற்பதையும், இவர்கள் மத்தியில் isidore வெகுவிரைவாகவும் ஒழுங்காகவும் வயலை உழுவதையும் கண்ணுற்றார். இந்த காட்சியை கண்ட ஜோன் டி வேர்காஸ் பயந்து திடுக்கிட்டு, இசிதோருக்கு இரண்டு தேவதூதர்கள் உதவியாக நிற்கிறார்களே என்று பயந்தவராய் அவருக்கண்மையில் போகத் துணியவில்லை. இப்பொழுது அவர் கண்ட காட்சி மறைந்து போயிற்று. ஜோன் டி வேர்காஸ் தாம் கண்ட காட்சியை பற்றி விசாரித்த போது isidore ஆச்சரியப்பட்டு, ஐயா, நான் தனித்தே வேலை செய்கிறேன். எனக்கு சக்தியளிக்கும் இறைவனை தவிர வேறொருவரும் எனக்கு உதவியதில்லை என்று பதிலளித்தார். isidore உழுத வயலில் மும்மடங்கு பலன் கிடைத்ததாகவும் மற்றொரு வரலாறு கூறுகின்றது. ஒரு நாள் isidore ஜோன் டி வேர்காஸின் மகள் இறந்தபோது அவளை உயிர்ப்பித்தார். தமது எஜமானின் தாகத்தை தீர்க்க உலர் நிலத்தில் இருந்து நன்னீர் ஊற்று வெளிப்படச் செய்தார். அன்று தொடங்கி இன்று வரை இந்த ஊற்று நீர் பாய்ந்து கொண்டேயிருக்கிறது. ஒரு நாள் isidore புனித மரிய மதலேனா தேவாலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கையில் சிறுவர்கள் ஓடிவந்து அவருடைய கழுதையை கொடிய ஓநாய் கொன்று தின்னப்போவதாக முறையிட்டனர். isidore எவ்வித சலனமும் அற்றவராய், ஆண்டவருடைய சித்தம் எப்படியோ அவ்வாறே நடக்கட்டும் என கூறி தம்முடைய jebam முடிந்த பின் சென்று பார்த்தபொழுது ஓநாய் இறந்திருப்பதையும் கழுதை உயிரோடு இருப்பதையும் கண்ணுற்று, இது ஆண்டவருடைய செயல் என்று விசுவாசித்து இறைவனுக்கு நன்றி கூற அவ்வாலயத்திற்கு திரும்பவும் சென்றார். எஜமானும் சக தொழிலாளரும் isidore செய்த புதுமைகளைக் கண்டு அவர் மட்டில் பெருமதிப்பு கொண்டனர். இப்புதுமைகள் அவரின் இறை நம்பிக்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுக்கள் ஆகும். isidore பேச்சில் தெளிவும் நேர்மையும் இருந்தது. நடத்தையில் உண்மை இருந்தது. இவரது விசுவாசம் தூய்மையானது, உறுதியானது. அவர் தம்மிடம் இருப்பது ஒரு வேளை உணவேனும் தானுமுண்டு ஏழைகளோடு பகிர்ந்து கொண்டார். அன்போடும் தாராள உள்ளத்தோடும் நல்லெண்ணத்தோடும் அவர் கொடுத்தபடியால் அவரது கொடைகள் இரு மடங்கு சிறந்ததாக தோன்றின. அவரது தாராள குணம் பற்றி பல புதுமைகள் கூறப்படுகின்றன. அவர் தமது உணவை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்வது வழக்கம். ஒரு நாள் தமது பக்திச்சபையினர் நடத்திய விருந்தில் கலந்து கொள்வதற்காக ஆலயத்திற்கு வந்து கொண்டிருந்தபோது வழியில் கண்ட ஒரு பிச்சைக்காரர் கூட்டத்தையும் கூட அழைத்து வந்தார். விருந்துக்கு பொறுப்பானவர்களுக்கு இது எரிச்சலூட்டியது. இத்தனை பேருக்கும் எம்மால் உணவளிக்க முடியாது, உமக்குரிய பங்கு மட்டும்தான் இங்குள்ளது என்று கூறினார்கள். அவரோ அது போதும் என்றார். புதுமையாக அவ்வுணவு பல்கி பெருகி வந்திருந்த அனைவருக்கும் உணவளிக்க கூடியதாயிருந்தது. ஒரு மனிதனுக்கோ அல்லது விலங்கிற்கோ நன்மை செய்யக்கூடுமானால் செய்யாமல் விட்டதில்லை. ஒரு நாள் மாவரைப்பதற்காக அவர் தானியத்தை ஆலைக்கு கொண்டு செல்கையில் பனி உறைந்த கடினமாயிருந்த நிலத்திலே பறவை கூட்டம் உணவை தேடிக்கொண்டிருந்ததைக் கண்டார். அவர் அப்பறவைகளின் மேல் இரக்கம் கொண்டு தம்மிடமிருந்த தானியத்தின் அரைவாசியை நிலத்தில் கொட்டிவிட்டுச் சென்றார்.
ஆயினும் அவர் ஆலையை அடைந்தபோது அவரது பை நிறைந்தே இருந்தது. மாவரைக்கப்பட்டபோது எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு கிடைத்தது. அவரது அளவற்ற பிறரன்பு காரணமாக அவரது சமகாலத்தில் வாழ்ந்த மக்கள் அவரை பெரிதும் மதித்து ஒரு புனிதர் என போற்றினர். இவர் தேவ நற்கருணையில் மட்டில் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். திருச்சபை வாழ்வில் தம்மை முழுமையாக இணைத்து கொண்டார். தமது மட்ரிட் நகர மக்கள் அதன் குழந்தைகள், வலுவற்றோர், பொதுவாக வயிற்றுப்பசி, ஆன்மீக பசியினால் துன்புறும் அனைவருடனும் இறைவனது சகல படைப்புகளுடனும் தம்மை ஒன்றாக கருதியதால் புனித பிரான்சிஸ் அசிசியாருக்கு ஒரு விதத்தில் முன்னோடியாக இருந்தார். isidore 15 வைகாசி 1130ஆம் ஆண்டு தமது 60வது வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். இசிதோரின் திருச்சரீரம் புனித அந்திரே அப்போஸ்தலர் ஆலயத்திற்கு சொந்தமான கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. அவ்விடம் நீர் ஓட்டம் பாய்ந்து கொண்டிருந்தமையால் அவரின் உடல் அழிவுற்றிருக்க வேண்டும் என கருதினர். புனித அந்திரே அப்போஸ்தலரின் ஆலயத்தில் வேலையாளாக இருந்த ஒருவருக்கு தனது உடல் அந்திரே அப்போஸ்தலரின் ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று காட்சியில் கூறப்பட்டது. isidore ஏழையாகவும் பண்ணை வேலை செய்து வந்தவரானபடியாலும் அந்த கட்டளை நிறைவேற்றப்படவில்லை. எனவே இசிதோரின் சரீரம் குறிக்கப்பட்ட ஆலயத்தில் அடக்கம் செய்யப்படும் வரை அந்த நபர் இடைவிடாமல் வியாதியால் வேதனைப்பட்டார். isidore பெண் ஒருவருக்கு தரிசனமாகி தனது உடலை புனித அந்திரே அப்போஸ்தரின் ஆலயத்தில் அடக்கம் செய்யும்படி கூறினார். அப்பெண் குருக்களுக்கும் மக்களுக்கும் அறிவித்து புனிதரின் புதைகுழியை தோண்டி பார்த்தபொழுது அவரின் திருவுடலும் உடையும் எவ்வித பழுதுமின்றி மதுர வாசனை வீசுவதாயும் இருந்தது. புதைக்குழியில் இருந்து எடுக்கப்பட்ட புனிதரின் சரீரம் இரண்டாம் முறை ஆடம்பரமாக அடக்கம் செய்வதற்காக புனித அந்திரே அப்போஸ்தலரின் ஆலயத்திற்கு எடுத்து சென்றபோது மட்ரிட் நகரின் மணிகள் எல்லாம் எவ்வித மனித உதவியும் இன்றி தாமாக அடித்தொலித்தது. குருடரும் முடவரும் புனித இசிதோரின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்து மண்ணை பூசியவுடன் ஆச்சரியமான முறையில் குணமடைந்தனர். அவர் கஸ்டில் அல்போன்சோவுக்கு காட்சியளித்து ஒரு ரகசிய வழியை காட்டியதாய் கூறப்படுகிறது. இந்த பாதை வழியாகவே முஸ்லிம்களை திடீரென தாக்கி 1212ஆம் ஆண்டில் லாஸ் நெவாஸ் டி தொலேசா என்னுமிடத்தில் அவர்களை வெற்றி கொள்ள முடிந்தது. ஸ்பெயின் நாட்டு அரசன் ஐந்தாவது பிலிப் புனிதருடைய திருப்பண்டங்களை தொட்டபோது பயங்கர நோயிலிருந்து குணமடைந்தான். இதனால் அவ்வரசன் பழைய பேழைக்கு பதிலாக ஓர் விலையுயர்ந்த வெள்ளிப் பேழையை செய்து கொடுத்தான்.
இது போன்ற பல புதுமைகள் நிகழ்ந்தன. அவரது கல்லறையில் பலமுறை தெய்வீக இசை கேட்டது. அவர் செவில் நகரின் பாதுகாவலராக விளங்கினார். சில சமயங்களில் விசுவாசிகளுக்கு காட்சியளித்தார். ஸ்பெயின் நாட்டு அரசர்கள் அவருக்கு புனிதர் பட்டம் அளிக்கப்பட வேண்டும் என்று கோரினர். அவர் இறந்த 450 ஆண்டுகளுக்கு பின்னர் ரோமாபுரியிலிருந்து வந்த திருச்சபையின் பிதாபிதாக்கள் அவரின் உடல் அழியாமல் நறுமணம் வீசுவதை உறுதிப்படுத்திக் கொண்டனர். 12 பங்குனி 1622 ஆண்டு பரிசுத்த தந்தை 15ஆம் கிரகோரியாரால் இசிதோருக்கு புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. அவருக்கு புனிதர் பட்டம் அளிக்கையில் 400க்கும் மேற்பட்ட புதுமைகள் எடுத்து ஆராயப்பட்டன. அதே வேளையில் மிக புகழ் பெற்ற ஸ்பானிய நாட்டு புனிதர் நால்வருக்கும் புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. புனித லொயாலா இஞ்ஞாசியார், புனித அவிலா தெரசம்மாள், புனித பிலிப்னேரியார், புனித பிரான்சிஸ் சவேரியார், புனித isidore ஆகியவராவார்கள். புனித இசிதோரின் திருநாள் மே 15 உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றது.